ஓகே, ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். ஸோ நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஏற்கனவே 10th, அதாவது 6th to 10th வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஓல்ட் புக் முடிச்சிட்டோம். ஸோ இது வரைக்கும் யாருக்குமே எந்த டவுட்டுமே இருக்காது. லைக் வந்து வீடியோவே போடலனாலுமே ஒரு தெளிவு இருக்கும் எப்பவுமே. ஓகே, எல்லாமே படிச்சு முடிச்சிருந்தேன். பட் எங்க கன்ஃபியூஸ் ஆகும்னா 11thல இருந்து தான் கன்ஃபியூஸ் ஆகும் மெயினா. அதுவும் 11th ஓல்டுன்னும் போது என்ன படிக்கலாம், எதை விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டவுட் இருக்கும். ஸோ வந்து கொஞ்சம் ஒரு குழப்பமான பகுதின்னு எடுத்துக்கலாம். ஸோ அந்த குழப்பத்தை தீர்க்க தான் எது எது படிக்கணும் எது எது படிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்னது மட்டும் இல்லாம அந்த லெசனை நான் அப்படியே முடிச்சும் கொடுக்க போறேன். ஓகேங்களா? ஸோ வந்து மறக்காம நீங்க பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். உங்க குழப்பம் கண்டிப்பா தீரும். ஏன் படிக்கணும், ஏன் அந்த டாபிக் விடணும் அப்படின்ற மாதிரி நான் என்னன்னு நான் சொல்றேன். ஓகேங்களா? சரி, ஓகே. இப்ப 11th old Tamil தான் பார்த்திருக்கோம். ஸோ முதலாம் ஆண்டு அப்படின்னா 11th old. ஓகேங்களா? இதெல்லாம் நம்ம படிச்சிருப்போம், நம்ம படிச்ச டைம்ல வந்த புக்ஸ் தான் இதெல்லாம். சரி, ஓகே, நம்ம போலாம். ஓகே, ஸோ இதுல இருந்து தான் வந்து இதுல வந்து பொருளடக்கம் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுல என்னென்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் வாழ்த்து இருக்கு. வாழ்த்து, அடுத்து தொகை நூல்கள், அடுத்து அரை இலக்கியம். அரை இலக்கியம் அப்படின்னா தெரியும் இல்லையா, திருக்குறள். அரை இலக்கியத்துல திருக்குறள். அடுத்து பார்த்தோம்னா தொடர்நிலை செயல். தொடர்நிலை செயல்னா காப்பியங்கள். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா காப்பியம் இதுல எடுத்திருப்பாங்க இல்லையா, அந்த மனோன்மணியம் குறிப்பிட அந்த மாதிரி அந்த தொடர்நிலை செயல். அடுத்து பார்த்தோம்னா சிற்றிலக்கியம். சிற்றிலக்கியம்னா நம்மளுக்கு தெரியும், 96 வகை சிற்றிலக்கியம் சொல்லிட்டு அந்த டாபிக். அடுத்து பாத்தீங்கன்னா மறுமலர்ச்சி பாடல்கள். மறுமலர்ச்சி பாடல்கள் அப்படின்னா புது கவிதைகள் இருக்கு இல்லையா, அதை பத்தின பாட்டு தான். ஸோ அதுல பாத்தீங்கன்னா இந்த பாடல்கள் எல்லாமே பாருங்க, இந்த இவங்கெல்லாம் பாருங்க, பாரதிதாசன், முடியரசன், கண்ணதாசன், சிற்பி, நா காமராசன், இவங்க எல்லாமே பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாமே எதுல வந்துருவாங்க, சிறுகதை இதுல வந்துருவாங்க. பாரதிதாசன் தனியா இந்த டாபிக் அவங்க பேரே தனியா இருக்கு. ஸோ அதே மாதிரி மறுமலர்ச்சி பாடல்கள் அப்படின்னும் போது புதுக்கவிதை இதுல வந்துடும். ஸோ இந்த மாதிரி இதுல வந்துடும் இல்லையா. ஸோ அப்படின்னும் போது பார்த்தோம்னா இது எல்லாமே நம்ம படிச்சுதான் ஆகணும். ஸோ ரொம்ப பெருசாலாம் ஒன்றும் கிடையாது, நம்ம ஏற்கனவே படிச்சதுதான். பட் என்னன்னா ஒரு சில இது வந்து அதாவது படிச்சாகணும், பாடல்ல வந்தாலும் சரி அதனால படிச்சாகணும். அதனால வந்து இது கன்ஃபார்ம் படிச்சாகணும். அடுத்து வழிபாட்டு பாடல்கள். வழிபாட்டு பாடல்கள் அப்படின்னாலே யார் வந்துருவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இவங்கெல்லாம் இருப்பாங்க இல்லையா, அப்பர், சம்பந்தர், சுந்தரர், அதுக்கப்புறம் என்ன அந்த மாதிரி இவங்கெல்லாம் இருப்பாங்க இல்லையா, வீரச்சூழியம், அது ரச்சனை யாத்திரிகம்னா அது தேம்பாவணி, அந்த இதை பேஸ் பண்ணி வர்றது, அதாவது கிறிஸ்துவர் இதை பேஸ் பண்ணி வர்றது. ஸோ அப்படின்னு பாத்தீங்கன்னா இது எல்லாமே பார்த்தோன்னா அந்த இதுல வந்து அடங்கிரும். ஓகேங்களா? ஸோ அதனால இதுவும் படிச்சாகணும், வேற வழி இல்லை. பட் இங்க பாருங்க, உரைநடை பகுதிகள் பாத்தீங்கன்னா இது வந்து இந்த டாபிக் எழுதுனவங்க யாரு, இதை மட்டும் பார்த்தா போதும்.
அது மட்டும் இல்லாம ஜஸ்ட் இப்போ ஒரு உரைநடை பகுதிக்குள்ளார இப்ப கல்வி அழியா செல்வம்குள்ள நம்ம போறோம்னா மறைமலை அடிகள் சொன்ன கோட்ஸ் எல்லாம் இருக்கும். அது மாதிரி பின்னாடி பார்த்தோம்னா இலக்கணம் மாதிரி நிறைய கொடுத்துருப்பாங்க. இலக்கணம் மாதிரி அந்த பிழை திருத்துதல், சந்தி பிழை இந்த மாதிரிலாம் இருக்கும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி இதை பாக்குறது வந்து முக்கியம். உரைநடை பகுதியில ரொம்ப டீப்பா நம்ம போக தேவையில்லை. ஏன்னா அதுல இருந்து கேட்டிருக்காங்க பழைய புக்ல. அந்த நடுநடுவில் வந்து கொஞ்சம் முக்கியமான விஷயத்த பாத்தீங்கன்னா கொஸ்டினா கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அதனாலதான் பாத்தீங்கன்னா இது அங்கங்க இம்பார்ட்டண்ட்டான அந்த கோட்ஸ் எல்லாம் கொடுத்துருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி இது பார்த்து படிச்சுக்கலாம். அது என்ன படிக்கணும்னு நான் சொல்றேன். பட் வந்து இது யார் யார் எது எது எழுதுனாங்க அப்படின்னு பார்த்துக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா சிறுகதை செல்வம். சிறுகதை செல்வம் இன்னும் ஈஸி. அதனால ஏதோ ஒன்று முக்கியமானது பார்க்கணும் அப்படின்னா இதுல பார்த்தீங்கன்னா ஒண்ணுமே தேவை கிடையாது. ஜஸ்ட் அந்த கதை என்ன, அந்த கதையில துணைப்பாட கதை என்ன, அதை எழுதுனவங்க யாரு, அப்படி இதை மட்டும் படிச்சா போதும். ஓகேங்களா? இது முடிச்சிட்டோம்னா அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. ஓகேங்களா? இங்க பாருங்க, ஜெயகாந்தன்லாம் ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு இதுங்க இல்லையா, மூவாயிரங்கள்லாம். ஸோ வந்து யார் யாரு சிறுகதை வந்து யார் எழுதுனாங்க படிச்சிட்டோம்னா அவ்வளவுதான் முடிஞ்சு. துணைப்பாட இதுக்கு தவிர வேற எதுவுமே தேவையில்லை. இந்த பொருளடக்கத்துலேயே நம்ம வந்து முடிச்சிடலாம். ஓகேங்களா? ஸோ அதனால வந்து ஒன்றும் இதுல வந்து இது பண்ணி தேவையில்ல. அதே மாதிரி இந்த இதுல பார்த்தோம்னா இதுலயும் செலக்டடா இப்போ இந்த மொழி வாழ்த்து வந்து அந்த அளவுக்கு தேவை கிடையாது. நம்ம ஜஸ்ட் வந்து அந்த அர்த்தம், அறிஞ்சொரு பொருள், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இலக்கண குறிப்பு இருந்துச்சுன்னா அது மட்டும் நான் பாத்துக்கலாம். ஏன்னா பாத்தீங்கன்னா மொழி வாழ்த்து இது பாத்தீங்கன்னா இது நம்ம ஏன் படிக்கணும், மொழி வாழ்த்து இறைவாழ்த்து ஏன் படிக்க போறோம்னா தாயுமானவர் வந்தாச்சு. ஸோ தாயுமானவர் வந்து கண்டிப்பா படிச்சாகணும். அதுக்கடுத்து மொழி வாழ்த்து பாத்தீங்கன்னா பள்ளியகம் ஸ்ரீ கந்தசாமி புலவர். ஸோ அந்த அளவுக்கு முக்கியம் இல்லை. ஜஸ்ட் பாத்தீங்கன்னா இந்த அறிஞர் பொருள் இருக்கு இல்லையா, ஸோ அந்த அறிஞர் பொருள் இதை மட்டும் நம்ம பாத்துக்கலாம். அடுத்து பாத்தீங்கன்னா இந்த இலக்கணம், இது பாத்தீங்கன்னா பாரதியார் எழுதுனது. ஸோ அப்படிங்கும்போது கண்டிப்பா படிச்சோம். புரியுதுங்களா? அந்த மாதிரி எது நமக்கு தேவையோ அது மட்டும் நம்ம படிச்சுக்கலாம். நம்ம ஏதாவது விட்டதுனால போச்சுன்னா நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. எல்லாத்தையுமே படிச்சு நம்ம மண்டையை வந்து குழப்பிக்கூடாது, அதுக்காக தான். அதே மாதிரிதான் ஒவ்வொன்றும். இப்போ இது பாருங்க, இந்த புணர்ச்சி விதி கொடுத்துட்டு யாரு நன்னூலா தொல்காப்பியம் கன்ஃபியூஸ் பண்ணுவாங்க. இதெல்லாம் புது புக்ல இருக்கு. இது பாத்தீங்கன்னா புது புக் 10thல இருக்கு. இது பாருங்க 10thல இருக்கு. ஓகே, இது மாதிரி இந்த மாதிரி தான் படிச்சுக்கணும்னு சொல்றேன். ஓகேங்களா? அது மாதிரி விடை தேர்க, இந்த மாதிரி விடை தேர்க. இது படிச்சீங்கன்னாவே கண்டிப்பா அட்லீஸ்ட் ஒரு 10 கொஸ்டின் கேட்குறாங்கன்னா அதில் நீங்க ஒரு 5ல இருந்து 6 கொஸ்டின் போடலாம். ஓகேங்களா? சரி, ஓகே. அடுத்து பாத்தீங்கன்னா அதாவது புக் பேக் படிச்சாலே மீதி உள்ள இருக்கிறத படிச்சீங்கன்னா ஓகே, ஒரு 1 2 மிஸ் ஆகும். ஃபுல்லாலாம் நம்ம மார்க் எடுக்க முடியாதுல்ல. ஸோ தொகை நூல்கள் இது நம்ம ஏற்கனவே புது புக்ல படிச்சது தான் மறுபடியும் பார்க்க போறோம். ஜஸ்ட் வந்து எக்ஸ்ட்ராவா இந்த பாடல்கள், அதே மாதிரி பாத்தீங்கன்னா பாடல் இயற்றினவர் பார்த்தோன்னா பரணெல்லாம் முக்கியமானவர் இல்லையா, ஸோ அவரை பத்தி. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா அதே மாதிரி அகநானூறு, இந்த மாதிரி எல்லாமே கண்டிப்பா படிச்சே ஆகும். இது ரொம்பவே முக்கியமான ஒரு பார்ட்டு. ஸோ அதனால இது படிச்சுதான் ஆகணும், வேற வழி இல்லை. அடுத்து அற இலக்கியம் திருக்குறள் நம்ம ஏற்கனவே பாத்தீங்கன்னா படிச்சிருப்போம். இந்த அடக்க முடியுமே இதெல்லாம் படிச்சிருப்போம் இல்லையா? அதனால வந்து ரொம்ப தேவையில்ல, ஜஸ்ட் ஒரு ரிவிஷன் பண்ண பார்த்துக்கலாம். மற்றபடி பார்த்தீங்கன்னா இங்க பாருங்க, திருவள்ளுவரோட அந்த முன்னாடி வந்து சுருக்கம் மாதிரி கொடுத்துருப்பாங்க, இன்ட்ரடக்ஷன் மாதிரி, அதெல்லாம் ரொம்ப முக்கியம். இந்த திருவள்ளுவன் வாய் விளைந்தவற்றுள் இல்லாததில்லை, இணையில்லா முப்பாலுக்கு இந்நிலத்தை, இதெல்லாம் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் அடிக்கடி கேட்டது. அதை அனுபவிக்கு இதெல்லாம் இப்போ புக்லேயே ஒவ்வொரு இடத்துல இருக்கு. பட் வந்து ஒரு டைம் பார்த்துக்கலாம். அதே மாதிரி அறத்துப்பாலோட அதிகாரம் எவ்வளோ, ஸோ ஒரு திருக்குறள்ல எவ்வளோ முக்கியமான விஷயம்லாம் இருக்கோ அது எல்லாமே இதுல இருக்கும். இதுல படிச்சீங்கன்னாவே ஓரளவுக்கு திருக்குறள் கவர் ஆயிரும். யூனிட் 8லயும் சரி, தமிழ்லயும் சரி. அதுக்காகவே இது படிக்கணுன்ற. அதே மாதிரி அருஞ்சொற் பொருள், அதே மாதிரி இலக்கணம், அந்த மாதிரி இதை வந்து படிச்சுக்கணும். ஓகேங்களா? ஸோ அதனால திருக்குறள் இது வந்து முக்கியம். அடுத்து பாத்தீங்கன்னா சிற்றிலக்கியம் வருமா? இல்ல, தொடர்நிலை செயல் வரும், ரைட். இது பார்த்தீங்கன்னா சீவக சிந்தாமணி, இது நம்ம டைரக்டாவே இருக்கு சிலபஸ்ல. ஸோ இதுல பாத்தீங்கன்னா புது புக்ல இல்லாத நிறைய இன்ஃபர்மேஷன். சீவக சிந்தாமணி புது புக்ல ஒரே ஒரு பாட்டு தான் வரும்னு நினைக்கிறேன். பாருங்க, இதுல கவர் ஆயிருக்கு. கண்டிப்பா இதை வந்து கண்டிப்பா கேட்பாங்க. ஓகேங்களா? ஸோ அதனால வந்து படிச்சுதான் ஆகணும், வேற வழி இல்லை. ஈஸியா நம்ம எப்படி படிக்கலாம் அப்படின்றத நான் சொல்றேன். நான் ஈஸியா நம்ம படிச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அடுத்து பார்த்தோன்னா அருஞ்சொல் பொருள் அதே மாதிரி முக்கியம். அடுத்து பாத்தீங்கன்னா இதுல பாத்தீங்கன்னா சீரா புராணம். ஸோ சீரா புராணம் நம்மளுக்கு நல்லாவே தெரியும் இல்லையா? ஸோ பாருங்க எவ்வளவு இன்ஃபர்மேஷன் இதுல இருக்குன்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? ஸோ அதனாலதான் சொல்றேன் எந்த அளவுக்கு முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு. இதுல வந்து கண்டிப்பா வந்து கேட்பாங்க. ஏன்னா அவ்வளவா இதெல்லாம் புது புக்ல நிறைய கவர் ஆகாது, புதுசா இருந்தாலும் சரி, புதுசுலேயே பழசு இருந்தாலும் சரி. அதனால வந்து படிச்சுக்கிறது நல்லது. அந்த மாதிரி பார்க்கலாம். அதே மாதிரி பாத்துங்க. அடுத்து மனோன்மணியம் அதே மாதிரிதான். பாடல்ல நம்ம நிறைய இது பண்ண தேவை கிடையாது. ஜஸ்ட் வந்து எது முக்கியமோ அது மட்டும் நான் பார்த்துக்கலாம். அதே மாதிரி பாருங்க, பாரதியார் எழுதுனதுன்னு கொடுத்துட்டாங்களா, அப்ப கண்டிப்பா இது படிச்சே ஆகணும். இப்ப பாரதிதாசன் கொடுத்ததா, சுந்தரம் பிள்ளை, அதே மாதிரி பாரதியார். குயில் பாட்டு, குயில் பாட்டு வந்து புது புக்ல இல்லைன்னு நினைக்கிறேன். புது புக்லயும் பழைய புக்லயும் இல்லை. ஸோ 11th இதுல கொடுத்துருக்காங்க, அப்ப கண்டிப்பா இது படிச்சாகணும். அந்த மாதிரி இருக்குங்களா? ஸோ அடுத்து பாத்தீங்கன்னா சிற்றிலக்கியம். சிற்றிலக்கியம் அழகை கிள்ளை விடு தூது, தூது பாட்டு இருக்கா, அது கண்டிப்பா படிக்கணும். அடுத்து பார்த்தோன்னா வேற என்ன இருக்கு, கலிங்கத்து பரணி. இங்க பாருங்க, இதெல்லாம் வந்து ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின். ஸோ அதெல்லாம் வந்து பார்க்கணும். இது அப்படியே கொடுத்து வச்சிருப்பாங்க, புது புக்கில் இந்த அளவுக்குலாம் கொடுத்துருக்க மாட்டாங்க. அதனால வந்து கண்டிப்பா படிச்சாகணும். அதே மாதிரி பிள்ளைத்தமிழ், பிள்ளைத்தமிழ் ஒரே ஒரு இடத்துல தான் இருக்கும்னு நினைக்கிறேன் 10thல. அதனால கொஞ்சம் படிக்கணும். குறவஞ்சி பத்தி எங்கேயுமே அவ கொடுத்துருக்க மாட்டாங்க புது புக் பழைய புக்ல. ஸோ அதனால இது கண்டிப்பா படிச்சாகணும். அதே மாதிரி மறுமலர்ச்சி பாடல்கள். ஸோ என்னால சொன்ன இல்லையா, எழுதுனது யாருன்னு பார்த்தீங்கன்னா புரட்சிக்கவி பாரதிதாசன். அவரை பத்தி திரும்ப நம்ம படிக்க போறோம். ஸோ இதுல எதுனாலும் கேட்கலாம் இல்லையா, லைன் கொடுத்து கேட்கலாம். ஸோ நம்ம ஜஸ்ட் வந்து என்னன்னு சொல்லிட்டு ஒரு டைம் அப்படி படிச்சுக்கலாம். அதே மாதிரி இது பூக்கட்டு புதுமை முடியரசன் எழுதுனது அந்த மாதிரி. ஸோ ஓகேங்களா? ஸோ இதை தான் நான் சொல்ல வரேன். ஸோ இப்போ உரைநடை அப்படின்னு சொல்லி எடுத்துக்கலாம்.
இப்போ குடிமக்கள் காப்பியம் அப்படின்னா பாத்தீங்கன்னா எழுதுனது தேப்போ மீனாட்சி சுந்தரம் தான். ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு ஆளுமை இல்லையா? ஸோ அந்த மாதிரி. ஸோ இதுல பாத்தீங்கன்னா இதெல்லாம் நம்மளுக்கு இது அந்த அளவுக்கு தேவை கிடையாது. எங்கனாச்சும் பாத்தீங்கன்னா ஏதாவது முக்கியமான ஒரு பாயிண்ட் வந்து கொடுத்துருப்பாங்க, அவங்களே ஹைலைட் பண்ணி கொடுத்துருப்பாங்க. அது மாதிரி நம்ம பார்த்தோம்னா போதும். அந்த மாதிரி ஏதாவது இருக்கான்னு பார்க்கலாம். எல்லாம் இது பண்ணி விட்டுலாம். அடுத்து இதே பாருங்க, இது பாருங்க, காணல் வரின்னு கொடுத்துருக்காங்க, இது பார்க்கணும். சிலப்பதிகாரத்துல கொடுத்தது இந்த மாதிரிலாம் கொடுத்துருக்காங்க இல்லையா? இதுல இருந்து தான் கொஸ்டினே மெயினா கேட்பாங்க. ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி இருக்குது. அது மாதிரி பேரறிஞர் அண்ணா வந்து ஓய்வுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இதுல ஏதாவது ஹைலைட்டா கோட்ஸ் ஏதாவது இருக்கான்னு பார்க்கணும். இல்லையா? சரி, ஓகே. அடுத்து பின்னாடி என்ன இருப்பாங்க, கொச்சை சொற்கள் இதெல்லாம் வந்து கண்டிப்பா இப்ப இது பண்ணணும். அடுத்து சமயங்களின் பொருந்து குன்றக்குடி அடிகள், அதே மாதிரி இது பாருங்க, இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு சொன்ன கோட்ஸ் மாதிரி. ஸோ அதனால வந்து குன்றக்குடி அடிகளை பத்தி பண்ணும்போது இந்த ஒரு அந்த மாதிரி ஒரு அவ்வளோ அங்கங்க படிக்கிறது அவ்வளோதான். பாருங்க, இதெல்லாம் ரொம்ப முக்கியம். இதெல்லாம் பாத்தீங்கன்னா இதுல இருந்து தான் கொஸ்டின் கேட்பாங்க. 11th 12th பழைய புக் அப்படின்னு போகணும் அப்படின்னா இதுல இருந்து தான் கேட்பாங்க. அதே மாதிரி கல்வெட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் முக்கியமான ஒரு பார்ட் தான். ஸோ அதெல்லாம் வந்து பார்த்துக்கணும் நம்ம. சரி, எது பார்க்கணும் நான் உங்களுக்கு சொல்றேன். ஏன்னா பாருங்கன்னா அகநானூறு பாடல்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? அதே மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா இது புறநானூற்று பாடல். அதாவது பார்த்தீங்கன்னா இது மலைப்படுகாரம் வந்து வந்தது. ஓகேங்களா? ஸோ அதனால வந்து இதெல்லாம் முக்கியம். திருவாரூர் மும்மணி கோவை இது கேட்கறது வாய்ப்பு இருக்கு. அதனால அந்த லைன் எது அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி சின்ன சின்னதா அங்கங்க வரும். அது மாதிரி நான் படிச்சுக்கணும். நிறைய இடத்துல இருக்காது, ஒரு சில இடத்துல தான் இருக்கும். இப்போ தமிழக மகளிர் காமாட்சி குமாரசன் கொடுத்துருக்காங்களா? இது பாருங்க, மேக்சிமம் குறள் தான் வரும். ஸோ ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இது பார்த்தீங்கன்னா சிலப்பதிகாரத்துல வர்றது. இது வந்து புறநானூற்று அடி. பிறப்போர் அன்னவுடன் வயிற்றுள்ளும் சிறப்பின் பாலால் தாயும் மனம் தெரியும் அந்த மாதிரி. ஸோ அந்த மாதிரி அங்கங்க வர கோட்ஸ் அதை மட்டும் நம்ம ஒரு டைம் அது படிச்சுக்கலாம். நம்ம நிறைய அதை வந்து இது பண்ண தேவை கிடையாது, படிச்சுக்கலாம். ஓகேங்களா? அதான் துணைப்பாடமே வந்துருச்சு பாத்தீங்கன்னா. அப்ப நான் சொன்னதுல எவ்வளவு வந்துச்சுன்னு பாத்தீங்களா? சும்மா டக்குன்னு நம்ம பண்றதுக்குள்ளாரே போயிடுச்சு. அதுதான் சொல்றேன். ஸோ இதுல வந்து ஒரு துணைப்பாடத்துல நீங்க இந்த பக்கம் வரவே தேவை கிடையாது. சும்மா ஏதாச்சும் ஏதோ பின்னாடி சும்மா பார்க்கணும்னு அவசியம் கிடையாது. ஜஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. மிளகொட்டி, மிளகு பெட்டி, ஐந்தரை பெட்டி, இந்த மாதிரிலாம் இருக்கு இல்லையா? இது மட்டும் நம்ம பார்த்துக்கணும். கீழே கீழே லைன் கொடுத்து அவங்களே கொடுத்துருப்பாங்க, அது மட்டும் நான் பார்த்துக்கணும். ஏன்னா அதுவுமே அறிஞ்ச பொருள் மாதிரி தானே, அது வந்து கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது நிறையலாம் இருக்காது, அங்கங்கதான் இருக்கும். இப்போ அது ஒண்ணுல பார்த்தோமா பாருங்க, இதுல இல்லை, அதனால இதுல ரொம்ப இது தேவையில்ல. அடுத்து பார்க்கணும். ஸோ இந்த மாதிரி நம்ம ஓட்டி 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 பார்த்தோம்னா சும்மா ஒரு வீடியோல இது துணைப்பாடல் வந்து முடிச்சிடலாம். இது வரைக்கும் பார்த்ததுல ஒன்னே ஒண்ணுதான் கிடைச்சிருக்கு இல்லைங்களா? அந்த மாதிரி ஈஸியா தான் இருக்கும், முடிச்சிடலாம்.
ஒரு 2 டேஸ் ஸ்பெண்ட் பண்ண போதும் முடிச்சிடலாம். ஏன்னா மேம் இது எல்லாமே நம்ம புது புக்கையும் படிச்சுக்கணும், அதுவும் இல்லாமல் பழைய புக்லையும் நம்ம படிச்சுட்டோம். அந்த மாதிரி தான் நிறையா இருக்கும். ஸோ அதனால பாருங்க, நல்லா இருக்காது. இப்போ 12th அந்த மாதிரி கொஞ்சம் இருக்கும். அந்த மாதிரி இது பாருங்க, இது பாருங்க, கு அழகிரிசாமி இருக்காங்க இல்லையா? ஸோ அவரோட இது அந்த அவர் சொன்ன மாதிரி கோட்ஸ்லாம் இருக்கும். நடைமுறை வாழ்க்கையை ஆதாரமாக வைத்து எழுதும் கதைகளையும் நடக்க முடியாத சம்பவங்களையும் காண முடியாத பாத்திரங்களையும் கேள்விப்படாத பெயர்களும் புகுத்தவே கூடாது, இந்த மாதிரிலாம் அவர் சொல்லியிருப்பாரு. அதை பத்தி தான் வந்து கொடுத்துருப்பாங்க. இது வந்து கு அழகிரிசாமி அப்படின்றவர் நமக்கு தெரியல, கரிசல் எழுத்தாளர்ல முதன்மையானவர். ஸோ அதனால வந்து இது வந்து சும்மா ஒரு இந்த ஒரு ஏதாவது ஒரு கோர்ஸ் கொடுத்து கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அதனால இது சும்மா பார்த்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ அதை மட்டும் நான் பார்த்தோம்னா அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. ஓகேங்களா? ஸோ 11th முடிஞ்சு போச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி 12th அதே மாதிரி தான். இது பார்த்தீங்கன்னா 12th பழைய புக்கு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி இறை வாழ்த்து, மொழி வாழ்த்து, நாட்டு வாழ்த்து, ஏன்னா அதுக்கு ஏற்ற மாதிரி வந்திருப்பாங்க. ஸோ ஏன்னு பார்க்கலாம். இறை வாழ்த்து பார்த்தீங்கன்னா எழுதுனது பார்த்தீங்கன்னா கம்பர், அப்போ கண்டிப்பாக படிச்சே ஆகணும். அடுத்து மொழி வாழ்த்து வரதநஞ்சையப்ப பிள்ளை, ஸோ கண்டிப்பாக படிக்கணும். ஸோ நம்ம 12th இது ரொம்ப கஷ்டம் கிடையாது, நம்ம ஏற்கனவே படிச்சதான் இல்லையா? ஸோ ராமலிங்கம் எழுதுனது, அதனால வந்து இதுவும் படிச்சாகணும். புக் பேக்லாம் படிச்சாகணும். மேக்ஸிமம் இலக்கணம் நம்ம புது புக்கில் படிக்கிறோம் இல்லையா, அதுலேயே வந்து வந்துடும். சும்மா அதை நம்ம ரிவைஸ் பண்ணிக்கலாம், ரிவைஸ் பண்ணிக்கலாம், தப்பு இல்லை. ஸோ அது தொகை நூல்கள், தொகை நூல்கள் பார்த்தா 8 தொகை, 8 தொகையில் என்னென்ன வந்திருக்கு, இங்கே என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தோம்னா புறநானூறு, அகநானூறு, நற்றிணை, குறுந்தொகை, ஐநூறு கண்டிப்பாக படிச்சாகணும், வேறு வழியே கிடையாது. அது மாதிரி திருக்குறள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக படிக்கணும். ஸோ அதே மாதிரி பார்த்தோம்னா தொடர்நிலைச்சல் கண்டிப்பாக இதுவும் படிச்சே ஆகணும். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா நிறைய மனப்பாட பகுதியாக கொடுத்துருக்காங்க. இதுல இருந்து கேட்பாங்க, நிறைய கொஸ்டின் கேட்டுருக்காங்க, என்னென்ன லைன் கேட்டுருக்காங்கன்னு சொல்லிட்டு நான் காட்டுறேன், இருங்க, அதை உள்ள போய் படிக்கும்போது காட்டுறேன். அதே மாதிரி இது உலா, அந்தாதி, கலம்பகம், பல்லு கண்டிப்பாக படிச்சாகணும். வழியில நிறைய அந்த பல்லுல இருந்தாலும் எவ்வளோ கொஸ்டின் கேட்டிருக்காங்க தெரியுங்களா? ஓகே, நான் போகும்போது சொல்றேன். அதே மாதிரி மறுமலர்ச்சி பாடல்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 7 வந்து கொடுத்துருக்காங்களா? ஸோ அதில் பார்த்தீங்கன்னா எல்லாமே பாருங்க, எழுதுனது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பாரதியார், பாரதிதாசன், வாணிதாசன், சுரதா, மோகனரங்கன், தாராபாரதி, அப்துல் ரஹ்மான், இதெல்லாம் இதுல இருந்துலாம் எத்தனை கொஸ்டின் கேட்டிருப்பாங்க, இந்த சிக்கனம், காடு இதெல்லாம். ஓகேங்களா? ஸோ அப்போ கண்டிப்பா ஒரு படிச்சே ஆகணும். நீங்க 12th முடிச்சிருக்கீங்களா, அப்ப நீங்க படிக்கும்போது ஒரு ரிவைஸ் பண்ணும்போது உங்களுக்கு கண்டிப்பா வந்து இது ஞாபகம் வந்துடும், ரொம்ப இதுல கஷ்டப்பட தேவையில்ல. அதே மாதிரி வழிபாடு பாடல்கள்னாவே அந்த சம்பந்தர் அவரெல்லாம் எல்லாம் வர ஆரம்பிச்சிருவாங்க, அதனால இது கண்டிப்பா படிக்கணும். ஸோ அடுத்து உரைநடை பகுதி அதே மாதிரி தான். இந்த அதாவது எழு கொடுத்துட்டு யார் வந்து எழுதுனாங்க அப்படின்றத படிச்சுக்கணும், ஆசிரியர் யாருன்னு படிச்சுக்கணும். அதே மாதிரி முன்னாடி சொன்னாலே உள்ள போய் அந்த கோட்ஸ்லாம் வந்து பார்க்கணும்னு சொல்லிட்டு சொன்னாலே அந்த கோட்ஸ் மட்டும் முக்கியமான இதெல்லாம் இருக்கும், அதை மட்டும் பார்க்கலாம். அதே மாதிரி இந்த துணைப்பாடமும் அதே மாதிரி தான், யார் எது எழுதுனாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்த பாருங்க, இதெல்லாம் கொஸ்டின் வந்து கேட்டுருக்காங்க, சட்டை எழுதுனது. இது மேக்ஸிமம் எப்படி கேட்பாங்கன்னா இதுல கேட்பாங்க.
என்னென்னு மேட்ச் மாதிரி கேட்பாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த பக்கம் பால் வண்ண பிள்ளை, சட்டை, வேலி, இல்லை வேறு எங்கே 11thலேருந்து ஒரு 4-5 தான் சிறுகதை எடுத்து கன்ஃபியூஸ் பண்ணி கேட்பாங்க. ஸோ ஜஸ்ட்டு யார் எழுதுனாங்க, என்ன கதை, சிறுகதை, அதை மட்டும் படித்தோம்னா போதும். ஓகேங்களா? ஸோ மற்றபடி பார்த்தோம்னா ஈஸியாக இருக்கும். நம்ம இதே முடிச்சிடலாம். அது மாதிரி பின்னாடி இருக்க இந்த மாதிரியான விஷயங்கள் பொறுத்துக்கிறதுக்கெலாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் கொடுப்பாங்க. ஸோ இதெல்லாம் பார்த்துக்கணும். இதெல்லாம் அப்படியே கேட்டிருக்காங்க ஒரு ப்ரீவியஸ் கொஷனில். ஓகேங்களா? ஸோ அதனால் படிக்கிறது கண்டிப்பாக படிச்சு தான் ஆகணும். ஓகேங்களா? ரொம்ப கஷ்டம்லாம் கிடையாது, ஈஸியாக நம்ம முடிச்சிடலாம். ஓகேங்களா? சரி, ஓகே. இப்போ உரைநடை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா யார் எழுதுனாங்க அப்படின்னு எடுத்துக்கலாம். இப்போ இது பாருங்க, ஒரு குறப்பா, இது வந்து ஒரு குறப்பா, அதனால சும்மா அங்கே இது ஒரு வந்து பார்த்திங்கன்னா ஒரு குறள் தான். ஸோ இந்த மாதிரி அங்கங்கே கொடுத்துருப்பாங்க. இது பார்த்திங்கன்னா நாலடியார் பாடல், அதனால் வந்து கண்டிப்பாக இது பண்ணணும், இது ஒரு டைம் பார்க்கணும். ஸோ இந்த மாதிரி அங்கங்கே கொடுத்துருப்பாங்க. இது பாருங்கள், முனைப்பாடியார் வந்து அறநெறிச்சாரத்தில் வந்து கொடுத்துருக்காங்க. இது அறநெறிச்சாரத்தில் இது பண்ணியிருக்காங்க. இது வந்து ஒரு ப்ரீவியஸ் கொஷின். ஓகேங்களா? ஸோ அது பாருங்கள், இதெல்லாம் ரொம்பவே முக்கியம். இதெல்லாம் அப்படியே கேட்பாங்க. அந்த மாதிரி தான் அங்கங்கே ஒரு முக்கியமான இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்டாக இருக்கும். மற்றபடி அதை மட்டும் பார்த்துட்டு அப்படியே நம்ம கடந்து போயிட்டே இருக்கலாம். ஓகேங்களா? அது ரொம்ப வந்து இது கிடையாது. ஸோ இது பார்த்திங்கன்னா இந்த இது தமிழ்நாடு கலைச்செல்வங்கள் இருக்கு இல்லையா, தொல்பொருள் வந்து தனியாகவே கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் கொஞ்சம் நிறைய இன்ஃபர்மேஷன் இருக்கும் முக்கியமாக, அதாவது எந்த நூற்றாண்டை சேர்ந்த கட்டடப்பகுதிகள் அதை பற்றினா கொடுத்துருப்பாங்க. ஸோ இது கொஞ்சம் ஒரு அப்படியே போகும், அதை நம்ம பார்த்து படிச்சுக்கலாம். நிறையா இருக்காது, அதனால் கொஞ்சம் ஈஸியாகவே நம்ம படிச்சுக்கலாம். டக்குன்னு முடிஞ்சிடும் இதெல்லாம். இது பாருங்கள், இதெல்லாம் நிறைய கொடுத்துருப்பாங்க. இந்த பாருங்கள், எவ்வகை செய்தியும் ஓமங்காட்டி, இது பார்த்திங்கன்னா ஒரு ப்ரீவியஸ் கொஷின். இது இப்போ புது புக்லேயும் வருது. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா மதுரை காஞ்சி இதை வந்து படிச்சுக்கணும். மையறு படிவத்து வானவர் முதலா எவ்வகை ஓமங்காட்டி அந்த மாதிரி இதில் அதெல்லாம் நம்ம படிச்சுக்கணும். இது பாருங்க, எங்கே இது மணிமேகலையும் வந்து சொல்லுது. ஓகேங்களா? இது மதுரை காஞ்சி மட்டும் சொல்லாது, எவ்வகை உயிர்களும் ஓமங்காட்டி அப்படின்னு சொல்லிட்டு இது எவ்வகை செய்தியும் ஓமங்காட்டி, இது பார்த்தீங்கன்னா எவ்வகை உயிர்களுக்கும் ஓமங்காட்டின்னு சொல்லிட்டு மணிமேகலை சொல்லுது. இந்த மாதிரி அங்கங்கே வந்து முக்கியமான பாயிண்ட்ஸாக நம்ம பார்த்து படிச்சுக்கலாம் இதில். ஓகேங்களா? பட் இது கொஞ்சம் மற்றதை விட இது கொஞ்சம் டைம் ஆகும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மரச்சிற்பக்கலை இதெல்லாம் வந்து கொஞ்சம் இம்பார்ட்டண்டான பாயிண்ட், இதில் வந்து கொஞ்சம் படிக்கிற மாதிரி இருக்கும், அதை பார்த்துக்கலாம். அதே மாதிரி இந்த பின்னாடி இருக்கிறது இது பார்த்துக்கலாம். இதெல்லாம் ஈஸி, இதெல்லாம் நம்ம ஒரு வாட்டி சும்மா படிச்சுக்கலாம், அவ்வளோதான். இது ரொம்ப கஷ்டமாக என்ன, இது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்து பார்க்கலாம். இது பாருங்க, கொள்கை இல்லாத அரசியல், உழைப்பு இல்லாத செல்வம், மனிதநேயம் இல்லாத, இதெல்லாம் வந்து ஒரு ப்ரீவியஸ் கொஷின், மகாத்மா காந்தி சொன்னது. ஓகேங்களா?
இதெல்லாம் இதுவும் வந்திருக்கு. இது யார் யார் என்னென்ன சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கணும். ஸோ அந்த மாதிரி அங்கங்கே அங்கங்கே கொடுத்துருப்பாங்க. அது தேவையானது மட்டும் நம்ம பார்த்துக்கலாம். அது எது படிக்கிறதுன்றது நான் உங்களுக்கு சொல்கிறேன். அவ்வளோதான், முடிஞ்சே போச்சு. ஓகேங்களா? இவ்வளோ தான் நம்ம படிக்க போகிறோம். ரொம்ப கஷ்டம்லாம் கிடையாது. நம்ம மெனக்கட வேண்டியது பார்த்தீங்கன்னா அந்த செய்யுள் அந்த பகுதியில் தான். ஓகேங்களா? அவ்வளோதான் வந்தாச்சு. பால் வண்ணம் பிள்ளை வந்தாச்சா, அவ்வளோதான். அதே மாதிரி நம்ம ஜஸ்ட் அப்படி இப்படி கிளான்ஸ் பார்க்கும்போது அந்த மாதிரி ஏதாவது வட்டார மொழி சொல் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி ஏதாவது கொடுத்துருப்பாங்க அவங்களே. அதை பார்த்து நம்ம படிச்சுக்கிட்டோம்னா அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. ஓகேங்களா? இவ்வளோதான் நீங்கள் படிக்க வேண்டியது, இவ்வளோதான். 11th 12th பொறுத்த வரைக்குமே இவ்வளோதான். ஒரு 11த்துக்கு ஒரு 2 டேஸு, ஒரு 12த்துக்கு வந்து ஒரு 2 டேஸ் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஒதுக்குனீங்கன்னா அழகாக முடிச்சிடலாம். ஓகேங்களா? ஸோ இதுக்காக தான் இந்த வீடியோ போட்டேன். அதாவது பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு ஈஸியாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறதுக்காக தான். ஏன்னா வந்து பயப்படுவீங்க, ஐயோ 11th இருக்கே, 11th 12th இப்போ புது புக்கே பெருசாக இருக்குது, பழசு இவ்வளோ கஷ்டப்பட்டு படிக்கணுமா, நம்மளாம் கஷ்டப்படணும்னு நினைப்பீங்க இல்லையா? அதுக்காக தான் இந்த வீடியோ போட்டேன். ஸோ வந்து நாளையிலேருந்து ஒவ்வொன்றா நாளை நாளா நாளையிலேருந்து அந்த மாதிரி ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா நான் கொடுக்க ஆரம்பிக்கிறேன். ஓகேங்களா? ஸோ நம்ம அப்படியே வந்து ஒரு பகுதி எடுக்கிறோம்னா அதை ஃபுல்லாக நம்ம படிக்க போகிறதில்ல, எது தேவையோ அதை தான் படிக்க போகிறோம். ஓகேங்களா? ரொம்ப டீப்பாகவும் நம்ம போக போகிறது கிடையாது. ஓகேங்களா? ஸோ அதனால தான். ஸோ நீங்கள் வந்து இப்போ முன்னாடி வந்து அனாலிசிஸ் எடுத்து போட்டிருக்கேன் நான், இப்போ குரூப் 2லேயும் சரி இதுவும் சரி. நீங்கள் அதை எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும், மேக்ஸிமம் அவங்க போகிறதெல்லாம் அறிஞர் பொருள், இந்த மாதிரி இலக்கண குறிப்பு அந்த மாதிரி இதுக்குள்ளார தான் போவாங்க. ஸோ அப்படியே தப்பி தவறி பார்த்தீங்கன்னா இந்த இதுக்குள்ளார போகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், பாடல் பகுதி போடுறாங்க அப்படின்னா மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா பழசு புதுசில் கவர் ஆயிரும். ரொம்ப ஒரு ரேராக அப்படின்ற மாதிரி தான் பார்த்தீங்கன்னா கேட்பாங்க. ஓகேங்களா? ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா ஈஸியாக முடிச்சிடலாம். ஓகேங்களா? அவ்வளோதான் நான் சொல்ல முடியும். ஒரு 2 days 2 days 4 days 4 டேஸ்ன்ற மாதிரி. ஓகேங்களா? ஸோ நீங்கள் எப்போ படிக்க ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா அப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு, நான் போஸ்ட் பண்ணுற வீடியோ போடுவேன் இனிமேலுக்கு, அதை பார்த்துட்டு நீங்கள் அப்படியே வந்து நோட் பண்ணி படிச்சுக்கோங்க. ஓகேங்களா? சரி, ஓகே ஓகே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஓரளவுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன். ஸோ மறக்காமல் உங்கள்கிட்ட கேட்குறதெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரு லைக் பண்ணுங்கள், பிடிச்சவங்க கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை வேறு எப்படி வேணும் அப்படின்னு கேட்டு வேணும்னாலும் உங்களோட கருத்துக்களை வந்து கீழே பதிவு செஞ்சிங்கன்னா எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், நம்ம சரியாக தான் போகிறோமா அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? சரி, அடுத்த வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். பை.